உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சிங்களங்கிட்ட போய் கேளுங்க, உன் தலைவன் யாரான்னு. ஏன்னா அவன் சொல்ல தெரியாது, அவன் தலைவன் யாருமே இல்லை. இருக்கிறான் யாரா அப்படின்னு கேட்டா எட்டப்பன் கருங்காலி, ஆண்மை இல்லாதவன், புறமுதுகு குத்துறவன், இவனுங்க தான் சிங்களன் இருக்கிறான். சிங்களனுக்கென்று ஒரு தலைவன் எவனும் இல்லை. ஆனால் தமிழனுக்கு தலைவன் யார் என்று சொன்னால் என்னுள் மேதகு பிரபாகரன். கெத்தா சொல்லுவேன், காலர் தூக்கிட்டு மீச முறுக்கிட்டு சொல்லுவேண்டா, ஆம்பளைன்னா அவன்தான் ஆம்பளை, அவரு தான் ஆம்பளை. உலக நாடு வெள்ளக்காரன்லேருந்து எல்லாருமே அவரை மாதிரி இராணுவ கட்டமைப்பு செய்ய முடியாதுன்னு வியந்துட்டாங்க, பயந்துட்டாங்க. உலகம் முழுவதும் கொடி பறக்குது, புலிக்கொடி பறக்குது பார், பறக்குது பார் புலிக்கொடி. தமிழ இனத்திலே மாவீரர்கள் நிறையா பேர் பிறந்தார்கள். ஆனால் திராவிடனுக்கு போய் கேட்டு பாருங்க, உன்னுடைய தலைவன் யாரா அப்படின்னு, எவனும் சொல்ல மாட்டான். ஏன்? திராவிடனுக்கென்று மொழி இல்லை, நாடு இல்லை, இனமில்லை. அவனே பைத்தியக்காரன் போது உளறிட்டு இருக்கிறான், இது திராவிட மாடல், திராவிட நாடு <laughs> தமிழர் நிலத்திலே. அப்போ இவங்கெல்லாம் திராவிடர்களும் சிங்களர்களும் கூட்டுக்களவாணிகள், தமிழ் இனத்தை அழிக்க வந்தவர்கள் என்று சொல்லலாம். இதுதான் உண்மை அன்பு தமிழ் சொந்தங்களே. சொந்த நிலத்திலே 60 வருஷமா திராவிட ஆட்சி செஞ்சிருக்கிறான். தமிழன் கை கட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்த்து அவனை ஓட்டு போட்டுட்டு இருக்கிறான். 100க்கும் 200க்கும் கேவலம் அற்ப காசுக்காக திராவிடன் மீண்டும் மீண்டும் ஜெயிக்க மாட்டானா, ஆரியம் மீண்டும் மீண்டும் ஜெயிக்க மாட்டானா வேலை பார்க்குறான் சில தமிழன். தமிழனில் ஒற்றுமை இல்லை என்று ஆரியனுக்கு தெரியும், சிங்களனுக்கு தெரியும், திராவிடனுக்கு தெரியும். எங்கே போய் தமிழன் முன்னேறுறது சொல்லுங்க அன்பு சொந்தங்களே? முன்னேறவே முடியாது. இன்னொரு பிரபாகரன் பிறந்து வந்தால் இந்த சிங்களனும் திராவிடனும் இருக்க மாட்டான். துண்டகானம் துணியகானம் என்று ஓடி விடுவான். அதற்கு இன்னொரு பிரபாகரன் பிறந்து வருவான், மீண்டும் வருவார், எதிர்பார்த்து கொண்டிருங்கள்.